ஹாய், எல்லாரும் என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க? எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாங்கெல்லாம் வியாபாரம் கிட்ட கொண்டாங்க. நாங்கள் வியாபாரத்துக்கு போயிருப்போம்னு நினச்சிருப்பீங்க. வியாபாரத்துக்கு போக முடியல. காரணம் என்னன்னா, நேற்று நைட்டெல்லாம் பயவுள்ள என்னையும் தூங்க விடலை, அவரும் தூங்கலை. காரணம் என்னன்னு கேளுங்க. ஒரே நெஞ்சு வலி. நெஞ்சு வலினா சாதா நெஞ்சு வலியெல்லாம் கிடையாது. அந்நேரத்துலேயே ஆஸ்பத்திரிக்கு இழுத்தேன், வரவே மாட்டேன்ட்டாரு. தலையில ரெண்டு அடி அடிச்சு இழுத்துட்டு போறதுக்கு நம்ம என்ன சின்ன பிள்ளையா இழுத்துக்கிட்டு வர்றதுக்கு? பெரிய வயசாயிருச்சுல்ல, இவரா வரணும்ல.
ஆனா சின்ன பிள்ளை கிடையாது, ஆ பெரிய பிள்ளைன்னு மட்டும் சொல்லு, வயசாயிருச்சுன்னு சொல்லாத.
ஆ இவரா வரணும்ல, வரவே மாட்டேன்ட்டாரு. நைட்டு படுக்கிறாரு, இந்த நெஞ்சு டம்மு டம்முன்னு தூக்கி தூக்கி போடுது. எனக்கு ஈரக்குலையே கருகிருச்சு. ஐயையோ, மூஞ்சி எனக்கு தெரிஞ்சிருக்குமே. நான் எதுல வத்துறனோ இல்லையோ,
தூங்கவே இல்லை, நானும் தூங்கலை, இவங்களும் தூங்கவே இல்லை.
நான் தூங்குறத விடுங்க, நான் எதுல வத்துறனோ இல்லையோ, இவருக்கு ஒண்ணுன்னா பொடக்குன்னு வத்திருவேன், சொடக்குன்னு கொழுந்துருவேன். அந்த மாதிரி ஆஹ் காலையிலேயே ஆஸ்பத்திரிக்கு வரமாட்டேன்னு சொன்னாரு. சண்டை போட்டு மூக்கால இழுத்து கூட்டிக்கிட்டு வந்தேன். இப்போ இசிஜி எடுத்தோம், டெஸ்ட் பிளட் டெஸ்ட் கொடுத்துருக்கோம், ப்ரெஷர் செக் பண்ணோம், எல்லாம் செக் பண்ணோம். ப்ரைவேட் ஆஸ்பத்திரிக்கு போகல, கவர்மெண்ட் ஆஸ்பத்திரிக்கு தான் வந்திருக்கோம். ப்ரைவேட் ஆஸ்பத்திரிக்கு போனாலும் டக்குன்னு பார்க்கவும் மாட்டாங்க, நிறைய ரிஸ்க் இருக்குது. அதனால நான் கவர்மெண்ட் ஆஸ்பத்திரிக்கே இழுத்துட்டு வந்துட்டேன். உடனே அக்கா காசை சிக்கனப்படுத்துறதுக்காக அப்படி வந்தியான்னுலாம் நினைக்காதீங்க, இங்கே நல்லா பார்ப்பாங்க.
அப்படி கிடையாது. இல்லை, இங்கேயுமே நல்ல வசதிகள் இருக்குங்க, எல்லா வசதியுமே இருக்குது. இங்கேயுமே நம்ம வந்து கவர்மெண்ட் வந்து கொஞ்சம் பைசா கொடுத்தாகணும், அதை விட கொஞ்சம் குறையுமே தவிர, ஆனால் நல்ல ரிசல்ட்டாக தான் இருக்குது. எதுக்கு தேவையில்லாமல் ப்ரைவேட்டில் கொடுக்கணுமேன்றதுக்காக தான் வந்தோம்.
நான் நினைக்கிறேன் ஒரு வேளை கேஸ் ப்ராப்ளமா, கேஸ் ப்ராப்ளம்னால இது சிலப்போ நெஞ்சு வலியும் ஒரு கை கால் அசதியும் இருக்கும். ஆனால் இங்கே வந்து பார்த்தா இசிஜியில் ஒரு இதுதான் காமிச்சிருக்கு. எப்படி சொல்கிறது, உங்களுக்கு தெரியுதான்னு தெரியல. இசிஜியில் வந்து
நீ தலைகீழ பிடிச்சா யாருக்கும் தெரியாதுமா, அவங்களுக்கு தெரியாது.
தலையில பிடிச்சிருக்கணும்.
சரி விட்டுரு. இப்போ என்ன
என் வாழ்க்கையே தலையில தான் இருக்குன்னு நினைக்க போறாரு என் புருஷன். தெரியுதா? கொஞ்சம் ஒரு இதா இருக்கு. அப்ப பெரிய டாக்டரை கொலஸ்ட்ரால் டெஸ்ட் எல்லாம் எடுத்துட்டு வாங்க, அதை பார்த்துப்புட்டு நமக்கு சொல்லுவோம் அப்படின்ட்டு இருக்காங்க.
ஃபிசிஷியனை போய் பார்ப்போம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறாங்க. ம் ம்
இப்ப ரெண்டு மணி நேரம் ஆகும், நம்ம ரெண்டு மணிக்கு வாங்கன்னு இருக்காங்க. நீ வீட்டுக்கு போயிட்டு திருப்பி ரிட்டர்ன் வர வேண்டாமே, அது வரைக்கும் இப்படியே உட்காந்துருப்போமே. நாங்க ரெண்டு பேரும் உட்காந்து கிடக்குறோம்.
இந்த இங்கே தான், இங்கே இருங்க, இங்கே ஒரு நான் தான் முன்னாடியே சொல்லியிருக்கிறேன், நம்ம கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலுக்கு எதிர்த்தாப்புல ஒரு சின்ன பார்க் மாதிரி இருக்குன்னு சொல்லி சொல்லியிருக்கேன் பார்த்தீங்களா. அங்கே உட்காந்துருக்குறோம்.
ஆ
உட்காந்து சரி ரைட்டு, இதை முறையாக ரிசல்ட்டை வாங்கி டாக்டரை காமிச்சிட்டு போயிடலாமே அப்படின்றதுக்காக தான். எனக்கு பயம் என்னென்னா, இது அது அந்த மாதிரி இருக்கணுன்னே நைட்டு தூங்கும்போது ஒரு விக்கல் வந்தால் எப்படி இருக்கும் பார்த்தீங்களா. அது விக்கல் இங்கே தானே வரும். அது இது ஹார்ட்டுக்கிட்ட விக்கல் கிட்டு கிட்டு கிட்டுட்டு
விக்கல் வாங்கன்னு விக்கல் வந்தா டப்பு டப்புன்னு அப்படி போயிட்டு வரும்ல, அந்த மாதிரி இவருக்கு நெஞ்சு டவக் டவக் டவக்குன்னு போயிட்டு வருது. மல்லாக்கப்படுத்தா மட்டும்.
மல்லாக்கப்படுத்து பெருமூச்சு விடும்போது அந்த மாதிரி வருதா.
ஆ
நைட்டும் இவங்க சுடுதண்ணிலாம் வச்சு கொடுத்துட்டு வா வான்னு ஆஸ்திரி கூப்பிட்டாங்க. நான் சரி பார்த்துக்கலாம் விடு பார்த்துக்கலாம் விடுன்னு சொல்லிட்டேன். இப்போ காலையில் இங்கே இசிஜி எடுத்துக்கிட்டு இருக்கும்போதே அந்த மாதிரி டிப்பு டிப்புன்னு ரெண்டு வட்டம் வந்தோடனே பயந்துட்டாங்க இவங்க. பயந்துட்டு அப்புறம் டாக்டர் பார்த்துட்டு நீங்கள் இது ரெண்டும் கூடி எடுத்துகிட்டு வந்துட்டு நீங்கள் ஃபிசிஷியனை காமிச்சிருவோம், கொஞ்சம் பிரச்சனை இருக்க மாதிரி தெரியுது அப்படின்னு சொன்னாங்க. ஓவராக டென்ஷன் ஆகுறீங்களோ அப்படின்னு கேட்டாங்க.
ஆமா, என்ன எதுக்கு டென்ஷன் ஆகணும்? வீட்டு டென்ஷன், கடன் டென்ஷன்லாம் நான் தான் படணும். இவர் எதுக்கு அந்த டென்ஷன் ஆகணும்? என் கூட வந்தா மட்டும் போதும் வியாபாரத்துக்கு, பாக்கி எல்லாத்தையும் நான் பாத்துக்கிருவேன். என்ன போயிட்டு வியாபாரத்துக்கு போயிட்டு வியாபாரம் கிடைக்க போகுதாங்கிற டென்ஷன் என் முத்துக்கு வேண்டாம். நான் பாத்துருவேன், எப்படி வியாபாரம் பாத்துருவேன், நம்ம கடன் நமக்கு கிடைக்கும். எதுக்கு டென்ஷன் அடிக்கணும்னு கேக்குறேன். ஒண்ணு பொண்டாட்டி தொல்லை இருக்கணும், இல்ல பிள்ளைங்க தொல்லை இருக்கணும், இல்ல கடன் தொல்லை இருக்கணும். ஆஹ் ரெண்டுக்கு இன்னொரு விஷயம் என்னன்னு சொன்னேன்னா, ஒரு ஆஹ் எப்ப பார்த்தாலும் ஒரு மன கஷ்டம் இல்ல, மன கஷ்டத்தோட இருக்கிற ஒரு லைஃபா இருக்கணும். இது எதுவுமே இல்லை. எட்டு மணி வரை தூங்க வேண்டியதான். எட்டரைக்கு அப்புறம் எந்திரிச்சு என் கூட கொஞ்ச நேரம் அரட்டை அடிச்சு ஒரு டான்ஸ் போட்டு ஒரு பாட்டு போட்டு அப்படியே வியாபாரத்துக்கு கிளம்பி வரணும். எதுக்கு இப்படி டென்ஷன் அடிக்கணும்? என்னங்க டென்ஷனே அடிக்க கூடாதுங்க என்னைக்குமே வாழ்க்கையில. இவர்கிட்ட சொல்லுங்கங்க, கொஞ்சம் எடுத்து சொல்லுங்க நல்லா, எனக்கு சங்கடமா இருக்கு.
டென்ஷனு அப்படி இல்லை, டென்ஷன் எதனால டென்ஷன்லாம் ஒன்றும் இல்லை. ஆனால் டாக்டர் கேட்டாங்க, ஓவர் டென்ஷன் ஆகுற ஆளா, ஏன் டென்ஷன் ஆகுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்டாங்க.
பிபியா டென்ஷனுக்கு என்ன பிபியா என்னது
ம் பிபியை டெஸ்ட் பண்ணி செக் பண்ணிட்டு வாங்கன்னா பிபிஎல்லாம் நார்மலாக தான் இருக்குது. அப்புறம் என்னன்னு தெரியல, ஏன் இவ்வளோ டென்ஷன் ஆகுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு கொலஸ்ட்ரால்க்கு கொடுத்துருக்குது.
அது?
அந்த டெஸ்ட் முடி பிளட் டெஸ்ட் கொடுத்துருக்கு. அது முடி ரிசல்ட்டை வாங்கிட்டு கொண்டு போய் நீங்கள் எதுக்கும் ஃபிசிஷியனை காமிச்சிருங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. ஏன்னா இசிஜியில் ஏதோ பிரச்சனை இருக்குன்னு சொல்லவும் காமிங்கன்னு சொல்லியிருக்காங்க. அதனால அங்கே கொண்டே காமிக்கணும். அது ரிசல்ட்டுக்காக நாங்கள் வெயிட்டிங் உட்காந்துருக்குறோம். என்ன சொல்கிறாங்க என்னன்னு தெரியல.
ஆஹ் ரெண்டு ரெண்டு மணிக்கு அப்புறம் என்ன சொல்றாங்க என்ன ஏதுன்னு பார்த்துக்கிட்டு ரெண்டு மணிக்கு அப்புறம் எடுத்த வீடியோவை இதுல ஜாயின் பண்ணிக்கிறோம்.
சொன்னதுக்கப்புறம் கேட்டு வாங்கிட்டு நாங்கள் உங்ககிட்ட சொல்கிறோம். ம் கண்டிப்பாக கண்டிப்பாக.
ஆஹ் அது வரைக்கும் இப்படியே உட்காந்துருந்துட்டு கொஞ்ச நேரம் இவர் என்னைய பார்த்து பேச
டீ குடித்தோங்க. டீ இவங்க டீ குடிக்கவே மாட்டேங்கிட்டாங்க. நான் செய்யமா டீ குடிமா, இதுக்கு தாண்டி உங்க கூட நான் வெளியே வர்றதில்லை, வெளியில் வந்தால் என்னையும் டீ குடிக்க சொல்லுவோம் அப்படி தானே.
இல்ல, நான் இவருக்காக இன்னைக்கு போய் உட்காந்தேன் டீ கடையில உட்காந்து பகுதி டீ.
அப்போ வாதி கூட இல்லை.
ஆஹ்
ஃபஸ்ட்டு ஒரு டீ வாங்கி நான் குடிச்சிட்டேன். ரெண்டாவது இன்னொரு டீ வாங்கி அதுலேயும் முக்கால்வாசி ஊற்றிட்டு இந்த இத்தினூன்னு தான் இருக்கும், அதை மட்டும் குடிச்சிட்டு எந்திரிச்சிட்டாங்க.
இவர் மட்டும் ஒன்றும் இல்லை, நல்லா டம்மு டம்முன்னு, அதாவது பிடி உஷா ரேஞ்சுக்கு நடிக்க மா- நடக்க மாட்டாரு. ஒரு சாதாரணமா நடக்கிற நடை எனக்கு கரெக்டா நடந்தாருன்னா அப்பவே நமக்கு பூஸ்ட் குடிச்ச மாதிரி ஆயிருங்க. இவர் என்னங்க செய்ய பொசுக்குன்னு சின்ன விஷயத்துக்கே சோர்ந்துடுறாருங்க.
ஏ நானும் அது இல்லை, பொதுவாக நான் எனக்கு ஏதாச்சும் ஒன்றுனா எனக்கு ஏதாச்சும் ஒன்றுனாலும் டக்குன்னு சாந்தாக்கு தான் ரொம்ப க அழுக வரும், சாந்தா தான் ரொம்ப டென்ஷன் ஆவாங்கன்னு எனக்கு நல்லா தெரியும். அதனாலே நான் மேக்ஸிமம் நான் சொல்ல மாட்டேன் அவங்கக்கிட்ட. இருந்தாலும் நேற்று படுத்திருக்கும் போது அந்த மாதிரி டக்கு டக்குன்னு வந்தோடனே அவங்களே பயந்துட்டாங்க என்னென்னு. அப்புறம் கூப்பிட்டாங்க. நான் என்ன சொன்னேன், ராத்திரியில் இவங்களை கிளப்பி பிள்ளைகளை கிளப்பி ஊரை கிளப்பி அடிச்சு பிடிச்சி ஓடுற மாதிரி வரும், அதனால தான் வேண்டாம் அப்படி பார்த்துக்கணும். காலையில் ஒன்றுமே தெரியலை, ஆனால் பிரச்சனை இல்லை.
இப்படி இருக்கலாமா? எனக்கு எவ்வளவு கோவம் வந்துச்சுங்கிறீங்க. சட்டையர் சட்டையர் நாலு அரை அரைஞ்சு இழுத்துட்டு போலாமான்னு தோணுச்சு. சரி முடியாத வாயில அடிக்கிறியான்னு கூட சண்டைக்கு வந்துருவாருன்ட்டு கையை அடக்கிக்கிட்டேன் நானு. எந்திரிடி எந்திரிடின்னு. முடியலைன்னா டக்குன்னு நம்ம கூப்பிட்டா வரணும் ஆஸ்பத்திரிக்கு. ஆமாவா இல்லையா? வரணும்.
ஆமாம் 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 ஆமாம்
இவர் என்னடா வேண்டாம் எனக்கு ஒண்ணும் பண்ணல, நான் தூங்குறேன், என்னை நிம்மதியா தூங்க விடுறியேன்னு மறுபடியும் இங்கிட்டாக்கள சண்டை கட்டுறாரு. என்ன பண்ண
ஆமாங்க.
வலிக்குதுன்னு நமக்கு ஆனால் இந்த மூணு நாளாக அந்த பிரச்சனை இருக்குது. மூணு நாளாவுமே அந்த ஒரு ஒரு டென்ஷனோ ஏதாவது ஆனாலும் வலி, அது அந்த செகண்டே அந்த செத்த நேரம் வலிக்கும் போது அப்படியே என்னமோ நம்ம உடம்புல இருக்க குளுக்கோஸை ஃபுல்லாக இறக்குன மாதிரி ஒரு அப்படியே சோர்ந்துது, அப்படியே ஒரு மாதிரி சோர்வாயிருது.
சோர்வா சோர்வா ரெண்டாவது இப்ப இவருக்கு இடுப்பு வலி, ஏன்னா கை வலின்னு வேற வரவும் எனக்கு பயம் வந்துருச்சு. கிளம்புங்க கிளம்புங்க, நான் தான் இழுத்துட்டு வந்துட்டேன். வா சரி கடவுளை வேண்டிப்போ, ஒண்ணும் இல்லை, நாம் இருக்க பயம் என் கடவுளுக்கு தெரியும், எனக்கு இருக்க ஒரே சொந்தம் எப்படி சொல்ற, திட்டிப்பிடியே நீங்க எல்லாம், நாங்களாம் சொந்தம் இல்லையான்னு.
ம்
என்னோட மெயின் மெயினே என் முத்து தான், அதனால அவருக்கு தெரியும் எனக்கு தண்டனை கொடுக்க மாட்டாருன்னு தெரியும்.
<laughs>
என்னங்க வேண்டிப்போ வேண்டிப்போ,
அதெல்லாம் கொடுக்க மாட்டாரு. ஓகே ஓகே, நாங்கள் ரிசல்ட்டை பார்த்துட்டு என்ன ஏதுன்னு பார்த்துட்டு உங்ககிட்ட சொல்கிறோம். ஓகேவா? சரி, என்னடா இன்னைக்கு வீடியோ வரவே இல்லையே, ஒன்றுமே தெரியல, ஷார்ட்ஸும் வரல, ஒன்றும் வரல, வியாபாரத்துக்கு போனாங்களா என்ன ஏதுன்னு நினச்சிக்கிட்டே இருப்பீங்க பார்த்தீங்களா?
எதுவும் நினைப்பீங்க
அதுக்காக தான் இந்த வீடியோ.
வியாபாரத்துக்கு அல்ல, நம்ம ஜெயசுந்தரி அம்மாவோட அன்னைக்கு சொல்லியிருந்தது வியாபாரத்துக்கு போயிட்டு வீடியோ போடுங்க வீடியோ போடுங்கன்னு. இது நேற்று நைட்ல நம்ம லைவ் முடிச்சுட்டு போய் கொஞ்ச நேரத்துல பாத்திரம்லாம் எடுத்துட்டு வந்தாரு போய் பிளாஸ்டிக் எடுத்து வந்து கொஞ்ச நேரத்துல என்ன ஆயிடுச்சுன்னா ஒரு மாதிரி நெஞ்செறிகிற மாதிரி அப்படியெல்லாம் இருக்கு. சரி சாப்பிட்றதுக்கு முன்னாடி சாப்பிடாதனாலதான் அப்படி இருக்கும்னு சொல்லிட்டு கொஞ்சம் சோறு போட்டு கொடுத்தேன். ஒருவேளை உருளைக்கிழங்கு இவருக்கு செட் ஆகலையா, உருளைக்கிழங்கு வாயு பிரச்சனையா என்ன ஏதுங்கிறது ஒன்றும் தெரியல. இன்னைக்கு எல்லா டெஸ்ட்டும் எடுத்துருக்குறாங்க. ஆனா என்ன இன்னும் வலிச்சுக்கிட்டு தான் இருக்குதான், வலிச்சுக்கிட்டே இருக்கு.
ம்
ஒரு ஃப்ரீயா என்னால மூச்சு விட முடியல அப்படிங்கிறாரு. அதை நினை
ம் நான் தான் திட்டுறேன்.
ஐயோ ஐயோ
ஓகே, ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை, ஒன்றும் வராது.
மூச்சு விட முடியல அப்படிங்கிறாரு. யார் எத்தனை பேர் என்னை திட்டுனீங்கன்னு தெரியல. திட்டுறவங்க திட்டுங்க, ஆஹ் வாழ்த்துறவங்க வாழ்த்துங்க, வேண்டுறவங்க வேண்டிக்கங்க.
ஏன்
ஆஹ் எனக்கு எங்களுக்கு தெரிஞ்சு நாங்க யாருக்கும் எந்த துரோகமும் பண்ணல. நமக்கு என்ன நடக்கணுமோ அது கண்டிப்பா நடக்கும்.
நடக்கும் நன்மைக்கு.
நடப்பதெல்லாம் நன்மைக்கேன்னு முன்னோட்டு போவோம். வர்றதை பார்த்துக்கலாம், வழியில வச்சு பார்த்துக்குவோம்.
கண்டிப்பாக கண்டிப்பாக. ஓகேவா?
என்ன ஆ ஆ இன்னும் ஆஸ்பத்திரி விட்டு போகலங்க, ஆஸ்பத்திரியில தான் இருக்கோம்.
ரிசல்ட் வரட்டுங்க, வந்துட்டு பேசுகிறோம். ஓகேவா?
டைம் பார்த்தீங்கன்னா ரெண்டு மணி ஆயிடுச்சு. மறுபடியும் டாக்டரை காமிச்சோம்.
டாக்டரை காமிச்சோங்க. டாக்டரை காமிச்சோன்னே அவரு, நீங்கள் அந்த ஒரு சின்ன மாது எல்லாரும் கூடி கூடி தான் பேசுகிறாங்க, என்னத்த பேசுகிறாங்களோ தெரியலை, கூடி கூடி பேசி இந்த இசிஜி ரிசல்ட்டை தான் பார்த்துக்கிட்டே இருக்காங்க. ஏதோ பிரச்சனை மாதிரி தெரியுது. நீங்கள் மறுபடியும் ஒரு மாத்திரை கொடுத்துருக்குறாங்க, அந்த மாத்திரையை சாப்பிட்டுட்டு ஒரு அரை மணி நேரம் கழித்து இசிஜி எடுத்துட்டு வாங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க.
ஒரு ஒரு சின்னம்மா மறுபடியும் இசிஜி எடுக்க சொல்லியிருக்காரு.
இவ்வளோ நேரம் நெஞ்சு வலி இல்லாமல் இருந்துச்சு. இவங்க எல்லாரும் ஒன்றுக்கு ஒன்று பார்த்த உடனே மனுஷன் நெஞ்சு வலி ரொம்ப வரத்தான் போகுதுன்னு நினைக்கிறேன்.
சும்மா இருடியே, நான் இருக்கேன், நமக்கு கடவுள் இருக்காரு.
ம்
நான் நிறைய பேரோட வேண்டுதல் இருக்கு.
அல்ல வீணு.
என்னங்க
ம் இந்தருங்க கீழே வரணும். கீழே வந்து இந்தருங்க, அது இங்கே ஒரு கேஷுவாலிட்டி இருக்குது. அந்த டியூட்டி டாக்டர் போயிட்டாங்க. கேஷுவாலிட்டியில் இருந்த டாக்டர் கிட்ட தான் காமிச்சு கொலஸ்ட்ரால் கொலஸ்ட்ரால் எல்லாமே கூட தான் இருக்கு.
எல்லாமே கூட பயவயலுக்கு எல்லாமே கூட, மொத்தம் கூட அம்புட்டு கூட இருக்கு.
ம்
என்ன கடியை திங்காதானே கேட்கணும். வாய் ருசி கேட்டா அப்படித்தேன்.
என்ன கடிலாம் நிப்பாட்டி ரொம்ப நாள் ஆயிடுச்சு.
வயசான காலத்துல அடக்கி திங்கணும் வாய்கள் என்ன.
ஏ வயசான காலத்தில் கொஞ்சம் அடங்கி தான் இருக்கணும். அது முன்னாடி இந்த கொலஸ்ட்ரால் மாத்திரை சாப்பிட்டுக்கிட்டே இருந்தேன்ல, இப்போ சாப்பிட்றது இல்லை. அது ரொம்ப நாள் ஆச்சு.
அதிகம் சாப்பிடல, ஒரு வாரம் தான் சாப்பிட்டாரு, அதுக்கப்புறம் இல்ல.
ஒரு வாரம் தான் சாப்பிட்டேன், அதுக்கப்புறம் நின்றுச்சு. சரி சரியா போயிரும்னு நினைக்கிறேன்.
சரி நம்ம போய் இப்ப நான் பாக்குறேங்க, வாங்க.
மறு மாத்திரை சாப்பிட்டு ஒரு அரை மணிக்கு நேரம் கழிச்சு போய் மறுபடியும் இசிஜி எடுத்துட்டு என்ன ஏதுன்னு பார்ப்போம்.
என்ன ஏதுன்னு சொல்லுங்க.
ஓகேவா? பார்த்தாச்சுங்க. ரெண்டு வட்டம் இசிஜி எடுத்தாச்சு, டாக்டரையும் காமிச்சாச்சு. ரெண்டாவது வட்டம் எடுத்ததில் பிரச்சனை இல்லை. அது முதல் வட்டம் எடுத்தப்போ ஏதோ நம்ம நாங்கள் சொன்னோமா இந்த ஒரு விக்கல் மாதிரி வந்துச்சுன்னு சொன்னோம் பார்த்தீங்களா, அதனால அதனால வேற ஒன்றும் பிரச்சனை இல்லை.
அது கேஸ் ப்ராப்ளமா, அதனால பயப்பட.
அந்த விக்கல் வந்ததுனால உங்களுக்கு அது அதில் என்னமோ மாதிரி காமிச்சிருக்குது. இப்போ ரெண்டாவது வட்டம் எடுத்ததில் குழப்பம் இல்லை, நார்மலாக இருக்குது, ஒன்றும் பிரச்சனை இல்லைன்னு மாத்திரை எழுதி கொடுத்துருக்காங்க. கொலஸ்ட்ராலுக்கு மாத்திரை கொடுத்துருக்குறாங்க, விடாமல் சாப்பிடுங்க. ஒரு மூணு நாள் இந்த மாத்திரையை சாப்பிட சொல்லியிருக்காங்க, கேஸ்ட்ரிக் மாத்திரையை சாப்பிட சொல்லியிருக்காங்க.
சாப்பிட்டும் நெஞ்சு வலி குறையலைன்னா மறுபடியும் மறுபடியும் டாக்டரை வர சொல்லு, மறுபடியும் வர சொல்லியிருக்காங்க.
மறுபடியும் அதெல்லாம் வர சொல்லியிருக்கிறாங்க, மறுபடியும் வந்து பார்த்துருக்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறாங்க. சரி ரைட்டு, நமக்கு ஒன்றும் ஆகாதுன்னு நமக்கு நல்லா தெரியும். ஆஸ்பத்திரி விட்டு வெளியில் வந்துட்டு ஒன்று மாத்திரை வாங்குவோம் சரியா? என்னம்மா ஆள் ஓன்னு போயிடுச்சு ஒரு நாள்ல. ஒரு நீ அப்படி தயார் இருக்கன்னு நீங்கள் நினைப்பீங்க. ஏன் அதாவது சாந்தா என்றைக்குமே பசங்களுக்கு உடம்பு சரியில்லைனாலும் எனக்கு உடம்பு சரியில்லைனாலும், பசங்களுக்கு உடம்பு சரியில்லைனா கூட ஒன்றும் இல்லை, நம்ம இருக்கோம்ல, நம்ம பார்த்துக்கோம் செஞ்சுக்கோம்னு நினைப்பாங்க. எனக்கு உடம்பு சரியில்லைன்னா இவங்க வந்து அப்படியே என்ன பேஸ் மட்டும் வீக்கு, அப்போ பில்டிங் ஸ்ட்ராங்குன்னு சொல்கிற மாதிரி அப்படியே கட கடன்னு ஆயிடுவாங்க. ஒன்றும் பிரச்சனை இல்லை, நமக்கெல்லாம் என்னங்க வரப்போகுது என்னங்க.
சரி, ஆமா, இன்னும் எத்தனை பேரை சிரிக்க வைக்க வேண்டியது கிடக்கு என்னங்க, அதுக்காக எத்தனை அடி வாங்க வேண்டியது இருக்கு.
ஓகேவா? ரைட் ரைட் ரைட்டு, கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டிப்பாக.
சரி ஓகே, நீங்களும் சிரிங்க.
ம்
உங்களோட வேண்டுதலும் என்னோட வேண்டுதலும் கடவுள் கேட்டுட்டாரு. அதனால இன்னும் நீங்க வாழுங்கடா, தொடு தொடுக்கிற கிளை வரைக்கும் இருங்கடான்னு சொல்லி நம்மளை விட்டு வச்சிருக்கிறாரு.
ம் ம்
இருக்கட்டும், எல்லாம் நன்மைக்கே. நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கட்டும். மூணு நாள் டேப்லெட்டை சாப்பிடட்டும், கொலஸ்ட்ரால் மாத்திரை எல்லாம்.
சாப்பிட்டு முடிச்சுட்டு மூணு நாள் கழித்து ஏதாச்சும் இப்போ மறுபடியும் வலி குறையல அப்படின்னா வர சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் வந்தாக்க என்ன ஏதுன்னு நம்ம பார்ப்போம். ஓகேவா? காலையிலேருந்து வீடியோ வரலன்னு ரொம்ப கவலைப்பட்டுட்டு இருந்த எல்லா உறவுகளுக்கும் எங்களுடைய இது இதை சொல்லிக்கிறேன்னா வருத்தத்தை தெரிவித்துக்கிறோம்.
இதுதான் கதை. ரெண்டு இசிஜி எடுத்ததை காமிச்சிடுறேன்.
வாங்க.
ரெண்டு வட்டம் இசிஜி எடுத்தது ஒன்றை தான் எடுத்துட்டு தெரியுதா?
ம்
ரெண்டு வட்டமே இசிஜி தான்.
ம் ரெண்டு வட்டமே இசிஜி எடுத்துட்டோம். ரெண்டு வட்டம் இசிஜி எடுத்து ரெண்டாவது வட்டம் பிரச்சனை இல்லை அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க.
ஆ,
கொலஸ்ட்ராலுக்கும் எடுத்தாச்சு, ப்ரெஷரு பாக்கி எல்லாமே நார்மலாக தாங்க இருக்குது. கொலஸ்ட்ரால் தான் கொஞ்சம் கூட இருக்குது. இம்புட்டுக்கும் நான் எதுவுமே சாப்பிட்றதே இல்லை இப்போல்லாம், ஒன்றுமே சாப்பிட்றது இல்லை. சிக்கன் சாப்பிட்டாலே குழம்பு வச்சு சாப்பிட்டாலே ஒன்றே ஒன்று தான் சாப்பிட்டுக்கிட்டு இருக்கேன்.
குழம்பு வச்சு தான் சாப்பிட்றாரு. கொலஸ்ட்ரால் எதனால வருதுன்னு தெரியல. என்னைய கேட்டால் இவர் டீ குடிக்க போகும்போது எண்ணெய் கடி ஏதாவது சாப்பிட்றதுனால தான் கொலஸ்ட்ரால் வரும்னு நான் நினைக்கிறேன். என்னன்னு தெரியல. அப்புறம் நான் சொல்லணும்னு நினச்சேன். எல்லாரும் வேண்டிக்கிட்டீங்க, நல்லபடியாக வேண்டிக்கிட்டது எல்லா உள்ளங்களுக்கும் ரொம்ப நன்றி. அப்படியே தொலைட்டும்டான்னு திட்டுன உள்ள உள்ளங்களுக்கும் நன்றி. என்ன சரி, இந்த ட்ரெஸ்ஸு வந்து யோசிப்பீங்க, அக்கா அந்த ட்ரெஸ்ஸு எங்கேயே எடுத்தீங்கன்னு.
சரி ஓகேவா? சரி ரைட், மழை வந்துக்கிட்டு இருக்குது, நாங்களும் போயிட்டு வரோம். இங்கே ஆஸ்பத்திரியெல்லாம் பார்த்துப்பீங்கன்னு நினைக்கிறேன்.
நான் மீஷோவில் வாங்கினதான்.
ஆமாம், மீஷோவில் தான் வாங்கினது ஆன்லைனில் பாருமா.
அப்படியே திருப்பி காமிங்க, எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு சொல்லுங்க. நல்லா இருக்கா?
நல்லா இருக்கும், நல்லா இருக்கும்.
நம்ம குந்தாணி மாதிரி வேணாம்.
குந்தானியும் இல்லை தந்தானியும் இல்லை, நல்லா தான் இருக்கிற.
ஆ
உனக்கு என்னக்கா குறைச்சல் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. உனக்கு என்னக்கா உனக்கு உங்களுக்கு என்னன்னே குறைச்சல்னு நம்மள நாலு பேர் சொல்லத்தான் செய்வாங்க. ஓகேவா?
சரி, ஓகே. ரொம்ப சந்தோ வந்தப்ப கொஞ்சம் அரை மணி நேரத்துக்கு முன்னாடி வரைக்கும் எனக்கு பட பட படன்னு இருந்த நெஞ்சம் இப்போ கொஞ்சம் கொஞ்சம் சமாதானம் ஆயிருக்கு.
சரி ஓகே, மழை பெய்யுது, நாங்களும் போயிட்டு வர்றோம்.
சரி ஓகே, நானும் மாத்திரையை வாங்கிட்டு வீட்டுக்கு போகிறோம். இன்னைக்கு வீடியோ பார்த்து எப்படி என்னதுன்னு யாரும் பதறாதீங்க, நல்லா இருக்காரு.
பதறாம உங்களுடைய ஆசீர்வாதத்தை கமெண்ட்ல சொல்லுங்க. ஓகேவா?
ஆ ஓகேங்க, பாருங்க, பார்த்து பத்திரமா இருங்க.
ஓகேங்க, பாருங்க, பத்து பத்திரமா இருங்க. பாய்.
பாய்.